Madurai மாநகராட்சியில் நடந்த முறைகேட்டில் மேயரின் கணவரை கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. மண்டல தலைவர்களைப் போல் மேயரும் ராஜினாமா செய்யவிருப்பதாக சொல்கின்றனர். madurai மாநகராட்சி விவகாரம் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆக்ஷனில் இறங்கியுள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
madurai மாநகராட்சி ஆணையாளராக தினேஷ்குமார் பணியாற்றிய போது மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வணிக கட்டடங்கள், நிறுவனங்கள், மண்டபங்கள் மற்றும் வீடுகளுக்கான வரி வசூல் தொடர்பாக ஆய்வு செய்தார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பது தெரியவந்தது. அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை பயன்படுத்தி வரி குறைப்பு செய்தது ஆய்வில் தெரியவந்த நிலையில் இதுகுறித்து சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு ஆணையாளர் தினேஷ்குமார் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் கீழ் சைபர் கிரைம் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் முறைகேடு நடந்தது உறுதியானது. இதுகுறித்து தற்போதைய மாநகராட்சி ஆணையர் உமா விஜயனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் விசாரணை தீவிரமெடுத்து மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இந்த விவகாரம் முதலமைச்சர் ஸ்டாலினின் கவனத்துக்கு சென்றதும் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி கரார் காட்டினார். இதனையடுத்து மண்டல தலைவர்கள் ஏழு பேர் பதவியை ராஜினாமா செய்தனர். இந்த நிலையில் மாநகராட்சி வரி முறைகேடு புகாரில் madurai mayor இந்திராணியின் கணவரான பொன்வசந்தும் கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. சமீபத்தில் பொன்வசந்தை திமுக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பதவிகளில் இருந்து நீக்கி திமுக தலைமை உத்தரவிட்டிருந்தது. மேலும் இந்திராணி பொம்மை மேயராக செயல்பட்டு வருவதாகவும் அவரது கணவர் பொன்வசந்த் தான் நிர்வாக பணிகளை கையில் எடுத்துள்ளதாகவும் ஏற்கனவே திமுக தலைமை காதுகளுக்கு புகார் சென்றுள்ளது. மேயர் இந்திராணி அமைச்சர் ptr Palanivel தியாகராஜனின் ஆதரவாளர் என சொல்கின்றனர். அதனால் அமைச்சர் moorthy தரப்புக்கும் மேயருக்கும் இடையே மோதல் இருந்து வந்ததாகவும் பேச்சு அடிபடுகிறது. மேயரின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மண்டல தலைவர்கள் வரிசையில் மேயரும் ராஜினாமா செய்ய உள்ளதாக பேச்சு அடிபடுகிறது. இதனை அடுத்து புதிய மேயரை நியமிப்பதா அல்லது ஆணையாளர் மூலமாக மாநகராட்சி நிர்வாகத்தை நடத்துவதா என தீவிர ஆலோசனை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. madurai மாநகராட்சி விவகாரத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் நெருக்கடியை கொடுத்து வரும் நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆக்ஷனில் இறங்கியுள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.